அரசு பேருந்துகளை முறையாக இயக்காத நிர்வாகத்தை கண்டித்து பேருந்துகளை சிறைப்பிடித்த திமுக கவுன்சிலர் மற்றும் பொதுமக்கள் கோவையில் பரபரப்பு. கோவை மதுக்கரை அருகே திருமலையாம்பாளையம், பாலதுறை, நாச்சிப்பாளையம், மதுக்கரை மார்க்கெட், குமிட்டிப்பதி இதை சுற்றி பல கிராமங்கள் உள்ளன. இங்கு காந்திபுரத்திலிருந்து அரசு பேருந்துகள் இயங்கி வந்தன. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக காலை மற்றும் மாலை நேரங்களில் பேருந்துகளின் எண்ணிக்கையை குறைத்தும் முறையாக பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் சரிவர பேருந்துகளை இயக்காமலும் போக்குவரத்து நிர்வாகம் இருந்து வந்துள்ளன. இதனால் அப்பகுதி பள்ளி மாணவ மாணவிகள், அலுவலகங்கள் செல்லும் பணியாளர்கள் மற்றும் கூலி பணிக்கு செல்லும் தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்படுவதாகவும் இது குறித்து அப்பகுதி திமுக உறுப்பினர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் பலமுறை போக்குவரத்து கழகத்திற்கு மனு அளித்தும் கண்டுகொள்ளாமல் அலட்சிய போக்கில் இருந்து வந்துள்ளதாக கூறி இன்று காலை 7:30 மணிக்கு அங்கு வந்த அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து திமுக உறுப்பினர் உட்பட பகுதி பொதுமக்கள் அனைவரும் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
சார், நீங்க வர சொல்லுங்க சார். நீங்க நினைச்சா வர வைக்க முடியாதா? டிசி பஸ் வர சொல்லுங்க சார்.
அந்த பஸ்ஸை நிறுத்திக்கிறாங்க.
ஒரே ஹரி, நீங்க வா, நீங்க வாக்குறுதி கொடுங்க சார். நாங்க எடுத்துக்கிறோம் சார். அப்ப நீங்க ஜி பேசுங்க சார். நீங்க பேசுங்க. இப்போ குழந்தைகளுக்கு எக்ஸாம் ஸ்கூல்ல முடியாது. ஓட்டி தர வேண்டாம் சார்.
பாதி பாதி கேட்டா காந்திபுரம் போகாதும்பாங்க, கணபதி போகாதும்பாங்க, பாதியை திருப்பிட்டு வந்துடுறாங்க.
அவனாலேயே திருப்புறாங்க.
4 மணிக்கு வர்ற பஸ் வர்றதில்ல, 5 மணிக்கு வர்ற பஸ் வர்றதில்ல.
எத்தனை நாள்
4 மணிக்கு 5 மணிக்கு பஸ் வந்தா வேலைக்கு போறதுக்கு போவாங்கல்ல, அந்த பஸ்
பேசுங்க சார். நீங்க மறுபடியும்
லீவ் வாங்கிக்கிறாங்க.
ஒன் வீக் எல்லாம் பண்ண முடியாது சார்.
பஸ் போகலன்னா வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க. நாங்க எப்படி சாப்பிடுறது?
நீங்க பேசுங்க சார். நீங்க பேசுங்க சார்.
பொம்பளைங்க தனியா பிரிவு போய் பஸ்
எங்களுக்கு நடக்கலைங்க சார், எதுவுமே எங்களுக்கு நடக்கலை இல்லைங்க சார். நீங்க இப்ப எனக்கு டிசி கொண்டு வர சொல்லுங்க சார். நீங்க நினைச்சா வர முடியாதா சார்? நீங்க எப்ப சார் ஒரு டைம் சொல்லுங்க சார். ஒரு டைம் லைன் சொல்லுங்கன்னு தானே கேட்கணும் சார். நீங்க நினைச்சா ஒன் வீக் ஆகுமா சார்? கூப்பிட்டு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணா வர வைக்க முடியாது சார். சும்மா இருங்கண்ணா, அப்புறம் முடியாது நம்மளுடைய. இல்லைங்கண்ணா,
காலையில ஸ்கூல் போற டைமுக்கு, ஸ்கூல் விட்டு வர டைமுக்கு
திங்கக்கிழமை ஒரு சிங்கிள் கொடுங்க. அப்பதானே சார் நம்பிக்கை வரும் பசங்களுக்கு.
பப்ளிக் எக்ஸாம் போயிட்டு இருக்குது சார்.
கண்ட்ரைட்டர் இல்லைங்க, டிரைவர் இல்ல, ரிப்பேர் ஆயிருச்சு.
ரெண்டு சிங்கிளாவது எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
இப்ப சொல்ல மாட்டேங்கிறாங்க. போய் எங்கேயோ ஒளிஞ்சுக்கிறாங்க.
20 வருஷம் வந்த
சார், ஒரு சொன்ன வண்டி வரணும் சார். 101 பி காலையிலே வரணும். அதை சொல்லுங்க. மொத பஸ் வரணுங்க சார். 4 மணிக்கு போக முடியுமா எங்களால? நாங்கெல்லாம் மார்க்கெட்டுக்கு போறோம்.
இருங்க.
நம்பிதான் நாங்க வேலைக்கே கிளம்புறோம்.
போயிட்டு
3 வருஷம் நாங்க பேசிட்டு தான் இருக்கிறோங்க. அவங்க அது எங்க குழந்தை குட்டிகள் அது எங்க வீட்டுல நல்லா இருந்தா போதும். ஊர் மக்கள்
நம்ம மக்களுக்கானது. இங்கே இருக்காரு சார், அவர் ஓரமா நின்னுங்களா பேசலாம். அவர் வரட்டும்.
நீங்க போனாலும் நாங்க வர்றதில்லைங்க சார், போங்க நீங்க.
7 மணிலேருந்து
சில பேர் நீங்க போனாலும் நாங்க வர்றதில்லை, போங்க. நாங்க போற நாள் இல்ல.
கோவை மாவட்டம் மேனேஜர் ஒரே நிமிஷம். கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் ஆட்டோ கிராஸ் ஆகிட்டோம். கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய திருமலையம்பாளையம் கிராமத்தில் சுமார் 3000 பேர் வசிச்சு வர்றாங்க. அதிக அளவு மாணவ மாணவியர்களும் பெண்களும் பார்த்தோம்னா இந்த அரசு பேருந்தை நம்பி தான் இங்கே இருக்கிறாங்க. 2021லேருந்து இங்கே 3Cங்கிற பேருந்தை நிறுத்திட்டாங்க. கொரோனா காலத்தில் நிறுத்தின பேருந்து இது வரைக்கும் திரும்ப இயக்கவே இல்லை. இது சம்மந்தமாக நாங்கள் பல முறை கோவை மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இங்கே கோவை மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகள் தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் செயல்பட்டு வராங்க. ஏற்கனவே வந்துட்டு இருந்த பேருந்துகளோட கூடுதல் பேருந்து இயக்க வேண்டிய சூழ்நிலையில வந்த பேருந்தை நிறுத்தினதுனால பொதுமக்களுக்கு பெரிய சிரமமா இருக்கு. இது சம்பந்தமா எத்தனையோ தடவை மனு கொடுத்தோம். 2021லேருந்து 24 வரைக்கும் பல தடவை இந்த போக்குவரத்து கழக அதிகாரிகளை சந்திச்சு மனு கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. அதனால இதை கண்டிச்சு கோவை மண்டல போக்குவரத்து கழகத்தை கண்டித்து திருமலையம்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக அரசு பேருந்து சிறைப்பிடித்து கவன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறமாவது இந்த கோவை மாவட்ட போக்குவரத்து கழகத்தினர் திருமலையம்பாளையம் பகுதிக்கு 20 வருஷமாக இயங்கிட்டு இருந்த 3C பேருந்தை மறுபடியும் இயக்கணும். 3Eங்கிற பேருந்து காலையில் திருமலையம்பாளையத்துலேருந்து காந்திபுரம் போயிட்டு வரணும். 3Sங்கிற பேருந்தோட நேரத்தை முறைப்படுத்தணும்.
101B வர சொல்லுங்க.
101Bங்கிற பேருந்து காலை 5:30க்கு திருமலையம்பாளையம் வந்துட்டு இருந்தது வரணும்.
முதல்ல
இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு
முதல்ல வந்துட்டு இருந்த பஸ்ஸை வர சொல்லுங்க.
பேருந்தை சிறைப்பிடித்து கோவை மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். நன்றி. எல்லாத்துக்குமே நம்பிக்கை இருங்க அப்படியே இருக்கேன் சார். ஓரமா நின்றுக்கிறோம் சார். கோவை மாவட்டம் மேனேஜர் ஒரே நிமிஷங்க. கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் ஆட்டோ கிராஸ் ஆகிட்டோம். கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய திருமலையம்பாளையம் கிராமத்தில் சுமார் 3000 பேர் வசிச்சு வர்றாங்க. அதிக அளவு மாணவ மாணவியர்களும் பெண்களும் பார்த்தோம்னா இந்த அரசு பேருந்தை நம்பி தான் இங்கே இருக்கிறாங்க. 2021லேருந்து இங்கே 3Cங்கிற பேருந்தை நிறுத்திட்டாங்க. கொரோனா காலத்தில் நிறுத்தின பேருந்து இது வரைக்கும் திரும்ப இயக்கவே இல்லை. இது சம்மந்தமாக நாங்கள் பல முறை கோவை மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இங்கே கோவை மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகள் தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் செயல்பட்டு வராங்க. ஏற்கனவே வந்துட்டு இருந்த பேருந்துகளோட கூடுதல் பேருந்து இயக்க வேண்டிய சூழ்நிலையில வந்த பேருந்தை நிறுத்தினதுனால பொதுமக்களுக்கு பெரிய சிரமமா இருக்கு. இது சம்பந்தமா எத்தனையோ தடவை மனு கொடுத்துட்டோம். 2021லேருந்து 24 வரைக்கும் பல தடவை இந்த போக்குவரத்து கழக அதிகாரிகளை சந்திச்சு மனு கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. அதனால இதை கண்டிச்சு கோவை மண்டல போக்குவரத்து கழகத்தை கண்டித்து திருமலையம்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக அரசு பேருந்து சிறைப்பிடித்து கவன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறமாவது இந்த கோவை மாவட்ட போக்குவரத்து கழகத்தினர் திருமலையம்பாளையம் பகுதிக்கு 20 வருஷமாக இயங்கிட்டு இருந்த 3C பேருந்தை மறுபடியும் இயக்கணும். 3Eங்கிற பேருந்து காலையில் திருமலையம்பாளையத்துலேருந்து காந்திபுரம் போயிட்டு வரணும். 3Sங்கிற பேருந்தோட நேரத்தை முறைப்படுத்தணும்.
101B வர சொல்லுங்க.
101Bங்கிற பேருந்து காலை 5:30க்கு திருமலையம்பாளையம் வந்துட்டு இருந்தது வரணும். இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு
முதல்ல வந்துட்டு இருந்த பஸ்ஸை வர சொல்லுங்க.
பேருந்தை சிறைப்பிடித்து கோவை மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். நன்றி.